வணக்கம். பொறுமை பொறுமை கடலினும் பெரிது, பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, பொறுமையாக இருந்து பார்த்தா தான் தெரியும் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு. நீங்கள் ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்காமல் இருக்கும். இல்லைன்னா அது நடப்பதற்கான ஒரு சூழலே உருவாகாமல் இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் அது கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் நாள் கழிச்சோ, கொஞ்சம் மாதங்கள் கழிச்சோ, இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சோ அது கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த இயற்கை உங்களுக்கு நடக்க விடாமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்குது. அந்த காரணம் முடிஞ்ச உடனே தானாகவே நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கான காலம் வரும், பொறுமையாக காத்திருங்க. நான் சொல்கிறது சரி, நான் ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.